நான் முதல்ல சொன்ன மாதிரி வறுமை, சொந்தமாக வீடு கட்டணும், நல்லா செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இங்கே வந்து
நோய் நொடி இல்லாம வாழலாம்.
நோய் நொடி இல்லாம இருக்கலாம்.
to RR brothers YouTube channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வறுமையை ஒழிக்கிறதுக்குன்னு ஒரு கோவில் இருக்கு. குழந்தை இல்லாதவங்களுக்கு, கடன் பட்டவங்க கடத்திலிருந்து மீண்டு சொந்த வீடு கட்டுற மாதிரி ஒரு சிறப்பான கோவில்னா அது ஸ்ரீ சீரடி சாய்பாபா ஸ்ரீ ராகவேந்திரா கோவில், புதுப்பட்டு, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். போய் உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. என்னென்ன அதிசயம் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகளுக்கு இங்கே தீர்வு இருக்குன்ட்டு நம்ம உள்ளே போய் எல்லார்கிட்டையும் தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க உள்ளே போகலாம் வாங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி வறுமை, சொந்தமாக வீடு கட்டணும், நல்லா செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இங்கே வந்து சாய்பாபாவோட முக்கியமான தீர்வு. இங்கே வந்து ரெண்டு அம்சம் இருக்குது. ஒன்று சாய்பாபா, இன்னொன்று வந்து ராகவேந்திரா. இந்த அம்சம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் மட்டும்தான் இருக்குது. நம்ம கோவில் உள்ளே வந்த உடனே தட்சிணாமூர்த்தி அவர்கள் இருக்காங்க. அதை தொடர்ந்து அப்படியே வந்தால் மகான் சீரடி சாய்பாபா அவர்கள் இருக்காங்க. அப்படியே பக்கத்தில் வந்து Sri Raghavendra மகான் அவர்கள் இருக்காங்க. இரு தெய்வங்கள் வந்து இங்கே ஒன்றா வச்சிருக்கீங்க. அவங்களோட வரலாறு சொல்லுங்க, எப்படி இந்த இடத்துக்கு வந்தாங்க? அதுவும் ரெண்டு தெய்வங்கள் ஒன்றா வைக்கணுன்றது கட்டளையா, இல்லை வந்து எப்படி உத்தரவா, எப்படி இந்த இடத்துல வந்தது?
இல்லை, அது கட்டளை சொல்கிறத விட நாங்கள் வந்து ஒரு வியாழக்கிழமை வீட்டில் படுத்துன்னு இருக்கோம்.
ம்
படுத்துட்டு இருக்கும்போது இரு தெய்வங்களை வந்து ஒரு வந்து காட்சி அளிக்கிறாங்க. ஒரு உருவங்கள், ஆனால் பேர் மட்டும் தெரியுது.
ம் ம் ம்
பாபா ராகவேந்திரா அப்படின்ற அந்த பேர் உச்சரிப்பு மட்டும் எங்களுக்கு தெரியும்.
இரு தெய்வங்கள் ஒன்றா வந்து உங்க கனவுல வந்து காட்சி கொடுக்குறாங்க.
ஆமாம், எங்கள் இரண்டு பேர் கனவுல.
அப்படியாம்மா? உண்மையாம்மா?
ஆமா, கண்டிப்பா. 2 பேர் கனவுலயும் வராங்க.
ஆ. உங்களுக்கும் வந்து அதே மாதிரி வந்து இரு தெய்வங்கள் ஒரு உருவல வந்து காட்சி கொடுக்குறாங்க.
எனக்கும் ஆமா, காட்சி குடுக்குறாங்க. அப்போ இவர் என்ன சொல்றாரு, எனக்கு இந்த மாரி கனவுல எனக்கு கோயில் கட்டணும் போல தோணுதுன்னாரு. அப்போ நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு என்ன கேட்டாரு.
ம் ம்
சரி, நம்மளால கட்ட முடியும், நம்ம கட்டலாம் அப்படின்னு சொன்னேன். அப்ப என்ன பண்றாரு, சரி அப்போ 2 இப்போ வந்து இந்த உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா கூட நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி 2 மகான்களும் ஈக்குவலாக யாரும் வச்சது இல்லை.
ம்
நம்ம இந்த கோவில் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வச்சிருக்கோம். சரி, அப்போ சொல்லுங்க. சரி, 2 பேரும் வச்சாங்க. எனக்கு இவங்க 2 பேருமே எனக்கு 2 கண்ணுங்க மாதிரி, 2 கண்ணு மாதிரி.
ரெண்டு பேரும் ரெண்டு நீங்க சொன்னீங்களே அது மாதிரி.
ஆமா ஆமா.
ஆ ஆ.
அவர் கேட்டதுக்கு 2 பேரையும் ஒண்ணா வைக்கணும். என்னன்னா ஒரே பீடத்துல வைக்க வேண்டாம். ஏன்னா வந்து அவரோட பாபாவோட வாழ்க்கை வரலாறு வேற, ராகவேந்திரோட வாழ்க்கை வரலாறு வேற.
ம்
அவர் வந்து
ஆனா ரெண்டு பேருமே வந்து மக்களோட நலனுக்காக வந்து இந்த
ஆமா.
ஆமாம் ஆமாம்
உலகத்துக்கு வந்து கடைசி வரைக்கும் சேவை செஞ்சுட்டு போன தெய்வங்கள் அவங்க ரெண்டு
ம். சேவை செய்தவங்க. ஆமா.
ஆமாம்
பேருமே.
நாங்க அதை மட்டும் தான் நாங்க பார்க்குறோம்.
ஆமாம்.
அவர் பேருமே மக்களுக்காக உழைச்சாங்க. எங்களுக்கு அதுதான் தேவை. அதனால இவங்க 2 பேருமே எனக்கு 2 கண்ணுங்க மாதிரி. அதனால 2 பேரும் வச்சு நம்ம கோயில் கட்டலாமான்னு கேட்டேன். சரி நம்ம கட்டலாம் அப்படின்றதுனால சரி என்ன பண்ணோம், இங்கே இது நான் வந்து பிறந்து வளர்ந்த ஊர் தான் இந்த ஊர், சொந்த ஊர்.
இந்த ஊர் உங்க சொந்த ஊர்.
சரி நிறைய இடங்கள்லாம் நாங்கள் பார்த்தோம் லேண்டெல்லாம், எங்களுக்கு எங்கேயுமே செட் ஆகலை.
ம்.
சரி திடீர்னு ஒரு வேளை
இப்போ ஐயா அம்மா சொன்ன உடனேயுமே நீங்க அதை ஏற்றுக்கிட்டு இடம் தேட ஆரம்பிச்சிட்டீங்க.
இடம் தேடணும். நாங்கள் கிட்டத்தட்ட தேடாத இடம் இல்லை. எங்கெங்கேயோ பார்த்தா 50 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா 30 லட்ச ரூபாயில் கிடைச்சிது. எல்லாமே சீப்பாக கிடச்சிது. எங்கெங்கேயோ ஈஸியாக சீப்பாக கிடச்சிது. ஆனால் அது என்னன்னு தெரில, இந்த இடத்துல தான் குடியேறணும்னு சொல்லி அவங்க வந்து இருக்கணும்னு சொல்லி ஒரே நாளில் பார்த்து, ஒரே நாளில் ரிஜிஸ்டர் பண்ணி, ஒரே நாளில் பூஜை போட்டு 48 நாளில் கும்பாபிஷேகம் பண்ணி முடிச்சோம்.
48 நாள்ல
48 நாளில் இந்த பில்டிங் கட்டி முடிச்சோம்.
48 நாளில் இந்த பில்டிங் கட்டி முடிச்சோம்.
அவரோட அருள் இருக்கிறதுனால
ஆமாம்
ஆமா.
நீங்க ஒரு மண்டலத்துல
ஆமாம்.
எங்களால பணமும் எதுவும்
முடிச்சிட்டீங்க.
பணமும் இல்லை,
இல்லை இல்லை நடந்துச்சு.
பணம் இல்லை, ஆனா அதுக்கான வேலைகள் நடந்தது.
ரொம்ப அருமையாக நடந்தது.
ம்.
எங்களோட பணமும் இல்லை, எதுவும் இல்லை.
பணம்
வந்து பார்த்தோம், எங்களுக்கு இந்த இடம் ஓகே. சரி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணோம். நம்மளோட ஜுவல்ஸ் இருக்குது இப்போதைக்கு, அதை வச்சு நம்ம மூவ் பண்ணுவோம்.
நானே சொல்லணும் யார்கிட்ட சொல்லணும்?
கார் அடமானம் வச்சோம், ஜுவல்ஸ் வச்சோம்.
ரெண்டு
யாரையும் நாங்கள் எந்த பணமும் நாங்கள் கேட்கல. எங்கள் தகுதிக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கட்டுறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நாங்கள் டொனேஷன் எதுவும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை கட்டியிருக்கோம்.
நான் எது நினைக்கிறேனோ அது நினைக்கிறேன், எனக்குன்னு நினைக்கிறேன். நான்
கட்டிடுங்க.
இன்னும் இன்னும் மேலே மேலே கட்டணும்னு எங்களுக்கு ஆசை.
நான் வரும்போதே அவங்களே ஏற்ற மாட்டுவாங்களோன்னு நினச்சேன்.
சரிங்க ஐயா, நீங்க நான் கேள்விப்பட்ட மாதிரி இங்க வந்தா சொந்த வீடு கட்ட முடியும்னு சொன்னாங்க.
அது நீ ஏற்ற கொடுத்துட்டுக்கிற. நான் தான் ஒன்று ஒன்று நினைக்கிறேன். நீ ரெண்டு ஒன்று. நான் நினச்சது அது
அதுக்கு சாட்சியா யாராவது
ஆமாய்யா, இங்கே
நடக்குது.
இருக்காங்களா?
கண்டிப்பா
வந்து சொந்த வீடு கட்டலாம். அதாவது இங்கே வந்தால் தான் இந்த மண்ணை தொட்டாவே நோய் நொடி இல்லாமல் வாழலாம்.
அது மாதிரிலாம் எனக்கு நினைக்கிறேன்.
நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம்.
இந்த மண்ணை தொட்டா நோய் பிரச்சனை வராது.
இந்த நோய் நொடி பிரச்சனை வராது. இந்த இரு
கண்டிப்பா.
தப்பு இல்லை, நான்
ஏன்
மகான்ல ஒரே மகானை வந்து நம்ம பார்வையில் படும்போது மிக அருமையாக இருக்குது.
நினைக்கிறது எல்லாருமே கொடுக்குறேன். எனக்குன்னு நினைக்கிறேன் கொடுக்குறேன்.
நோய் பார்த்தீங்கன்னா எனக்கே பார்த்தீங்கன்னா ஸ்டமக் பெயின் இருக்கு, வயிற்றுல கட்டி இருக்கு, கட்டி.
வயிற்று கட்டி, அதாவது வயிற்றுல கட்டி இருந்தா.
ஆமாம் இருக்கு.
ம்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலலாம் பெயின் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் இங்கே வந்தேன்னா அந்த ஒரு நாள் ஃபுல்லாக எந்த நோயுமே இருக்காது, எதுவுமே எல்லாமே நான் தான் பண்ணுவேன். இங்கே எல்லா வேலையுமே எதுவுமே தெரியாது அந்த வலியே, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த ஆலயத்துல வந்து நோய் பிரச்சனைகளுக்கும் இவங்க ரெண்டு பேரும் தீர்வு இருக்கிறாங்க.
தீர்வு உண்டு கண்டிப்பாக. ஆமாம். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கும் மடியில் வச்சு அந்த சாமி மடியில்
அதாவது நீங்க குழந்தை இல்லாதவங்க சொல்லும் போது தான் இந்த உலகத்துல முக்கால்வாசி பிரச்சனை வந்து பல ஆலயங்கள் நாடி பல இடத்துக்கு போயிட்டு குழந்தை இல்லாம நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம்
அது நான் நிறைய இடத்துல வந்து நான் பார்த்துருக்கேன். என்னோட நேரடி பார்வையாக நான் நிறைய பார்த்துருக்கேன். அதுக்காக நான் வருத்தப்பட்டிருக்கேன்.
ம்
ஏன்னா அது நம்ம அந்த இடத்துல பேசும்போது அவங்க வார்த்தைகள் வராது, கண்ணீர் தான் வரும்.
ஆமாம்,
ஏன்னா அதை நான் என்னோட அனுபவத்தை நான் நிறைய பார்த்துருக்கேன். அப்படி இங்கே வரும்போது குழந்தை பிரச்சனைக்கு கண்டிப்பாக தீர்வு இருக்கு.
கண்டிப்பாக தீர்வு இருக்கு.
கண்டிப்பாக தெரியுங்க. அதாவது ஒரு 5 பேர் வந்து இந்த நம்ம கோயிலில் 51 சுத்து சுற்றி நல்ல ஒரு பலனை பெற்றுன்னு விரதம் இருந்து
அவங்களுக்கு 9 வாரம் விரதம் இருந்து லெமன் வச்சு கொடுக்குறோம் நாங்கள்.
அதாவது 9 வாரம் விரதம் இருந்து 51
வந்து
ஒரு சுத்து.
சுத்து சுத்தணும்.
சுத்தி.
சுற்றி அவர் சாய்பாபாவும் அப்புறம் ராகவேந்திரா ஐயா அவங்க கையில இருந்தும் எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு போயிட்டு
ஆமாம்,
அவங்க ஒரு கணவன் மனைவி 2 பேரும் சாப்பிட்டுட்டு அதுக்கு
5 பேர் கணவன் மனைவி 2 பேர் வந்து 5 பேருக்கு அது மாதிரி நடந்திருக்குங்க. அவங்க வந்து சிறப்பாக அன்னதானமும் பண்ணிட்டு போயிட்டாங்க.
இங்க வந்து அவங்க வேண்டுதல்
ஆமாம் பயிற்சி.
மகிழ்ச்சி பரிசு.
பழிச்சதுனால அன்னதானமும் பண்ணிட்டு போயிருக்காங்க.
ஆமாம்,
வேற என்னென்ன பிரச்சனை இருக்காங்க?
திருமணம் ஆகாதவங்களுக்கும் அவங்களும் வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க, அவங்களுக்கும் திருமணம் நடக்கும். வீடு கட்டணும்னு நினைச்சாலும் வீடு
திருமணம்
வீடு கட்டணும்னு நினச்சாங்க.
கட்டுறவங்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்குது.
இதில் என்ன ஒரு ஃபெசிலிட்டி, கோயிலுன்றது தெய்வங்கள்ன்றது எல்லா இடத்துலையும் இருக்குது, எல்லாமே தெய்வம் தான்.
அவங்களுக்கு
இங்கே வந்தால் தான் இந்த விமோச்சனம் நடக்கும்ன்றது நான் சொல்ல வரல. இரு மகான்களை ஒரே பார்வையில் பார்க்கறதுனால அந்த ஒரு சக்தியானது கிடைக்குதுன்றது தான் என்னுடைய கருத்து.
சரிங்க, நன்றிங்க நன்றிங்க.
கிராமத்துலேருந்து வரோம்.
மலச்சூர் கிராமம்.
மலச்சூர் கிராமத்துலேருந்து புதுப்பாட்டு வில்லேஜ் வந்து இந்த சாய் ராகவேந்திரா கோயில் இருக்குன்னு கேள்விப்பட்டு வந்தோம். எங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, சுகர் ரொம்ப இதுவாக இருந்ததுனால அதனால் வேண்டி வந்திருந்தோம்.
உடல்நிலை சரியில்லை.
இப்போ இங்கே வந்து நாங்கள் வார வாரம் வந்துட்டு போயிட்டு எங்களுக்கு உடல்நிலை நல்லா பலமாக இருக்கிறாங்க. சாய் ராகவேந்திரா சாமியை கும்பிட்டு எங்களுக்கு கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல, நல்லா
நல்லா.
ஐயா உங்களுக்கு எப்படி இருக்குங்க ஐயா?
இப்போ
நீங்க வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, இங்க வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கீங்க?
முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தேன்.
முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, நல்லா இருக்கீங்க.
இப்போ நல்லா.
சரிங்க.